அருள்வாய்.
தேடும் தயமாமுகனே செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனும் நீயலையோ.
எல்லாம் என என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே.
வானோர் புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ.
யானோ மனமோ எனையாண்ட இடம் தானே பொருளாவது சண்முகனே.
வலைப்பட்ட கைமாதொடு மக்களெனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ.
இறைபட்டொடு சூரமும் கிரியும் தொலைபட்டொடு பட்டொடு வேலவனே.
ஓம் சண்முக கடவுள் போற்றி.
சரவண துதித்தாய் போற்றி.
கண்மணி முருகா போற்றி.
கார்த்திகை பாலா போற்றி.
கண்மலர் கடம்ப மாலை தாங்கிய தோளா போற்றி.
விண்மதி வதனவல்லி வேலவா போற்றி போற்றி.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் தண்டமிழ் கடவுள் கோவை பழனி ஆண்டவர் பெருமான் திருவடி கமலங்கள்
போற்றி போற்றி. ஓம்.
ஏறு
மயில் ஏறி விளையாடும் முகமொன்று, ஈசனுடைய ஞான மொழி பேசும் முகமொன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகமொன்று, குன்றுருக வேல் வாங்கி நின்ற முகமொன்று, ஆறுபடை சூரர் ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே. சீரார்பவளங்கால் முத்தம் கயிறாக ஏறாரும் பொற்பலகை எதிரி அமர்ந்து நாராயணன் அறியா நான் வளர்த்தங்கண்ணாய் அடியேற்கு ஊராக தந்தருளும் உத்தர கோசமங்கை ஆராரமுதே அருள்தாயினை பாடி ஊராக கண்மடவீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலா.
மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்ய குறைவிலா உயிர்கள் வாழ நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க
மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே.